ஓபிஎஸ் அவர்கள் வந்து தவறு செய்து விட்டார். அன்னைக்கு வந்து எனக்கு க கட்சி தலைவராக நான் இருந்துக்கிறேன், ஆட்சிக்கு வேணா நீங்க தலைவராக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு இவர் வந்து கட்சியிலையும் எனக்கு பதவி வேணும், ஆட்சியிலையும் பதவி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால தான் இந்த நிலைமைங்கிறது.
இல்லை இல்லை, அதாவது அதாவது பேச்சுவார்த்தை நடக்கும்போது காலகட்டத்திலேயே நான்லாம் கூடால இருக்கிறவன் தான். அன்னைக்கு இந்த முனுசாமி எல்லாம் இங்கே தான் இருந்தார். இங்கே தான் இருந்து அவங்க தான் மீடியேட்டர் வேலையெல்லாம் பார்த்தாங்க.
ஆமா
எல்லாம் பேசிக்கிட்டு போகிறதும் தங்கமணி, வேலுமணி, முனுசாமி. இன்னைக்கு எந்த இந்த அண்ணன் கூடால இருந்த பொய் முகங்கள் எல்லாம் இன்னைக்கு அங்கே போய் பொய்முகமாக இருக்காங்கிறத நீங்கள் புரிஞ்சிருங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கட்சிக்கு தலைமை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், ஆட்சிக்கு எடப்பாடி, இதுதான் ஃபைனலாக முடிவு பண்ணி போனது. நீங்க அண்ணன் கூட இப்போ சொல்லியிருப்பார், ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு மேலதான், அதான் ஒரு மணிக்கு மேலே கூப்பிட்டு எல்லாரையும் கடத்தி விட்டுட்டு இந்த முனுசாமி எல்லாம் சேர்ந்து அண்ணன்ட்ட வந்து பேசி அண்ணனை பேச விட்டு நீங்க வந்து இணை ஒருங்கிணைப்பாளராக அவர் கையெழுத்து போட்டு விடுவாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மீடியேட்டர் வேலை ஓடிச்சு.
ஆமா சொன்னார், ஒரு மணிக்கு எனக்கு இப்போ.
ராத்திரி நாங்கெல்லாம் நைட்டு நின்றுட்டு போன பிறகும் நடந்த சம்பவங்கள் நல்லா புரிஞ்சுங்களா? ஏன்னா எங்களுக்கே தெரியாது அடுத்த நாளைக்கு வந்து இணைப்பு நேரத்தில் இப்படி இணைக்க அவரும் கையெழுத்து போடுவாரு, அவர் கையெழுத்து போடலை. அப்போ கூட நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இணைப்பு முடிஞ்சு ஒரு இது பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து போட்டாங்க. உடனே திரும்பி இதே முனுசாமி.